இஞ்சியின் வேலையில் மஞ்சளில் போய்விடும் ஈழமண்டல நாடெங்கள் நாடு. இந்த சிங்கள தேசியவாதிகள் சிங்கள மக்களுக்கே எதிரானவர் என்பதையும் கண்டுபிடிப்பதற்கு சிங்கள மக்களுக்கு எழுபத்தி ஆறு ஆண்டுகள் எடுத்திருக்கின்றன. மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த மண்ணிலே மக்கள் இறந்தார்கள் என்றது உண்மை. இறந்த இந்த மக்களுக்காக, இந்த லட்சக்கணக்கான மக்களுக்காக யாராவது ஒரு ஜனாதிபதி, ஜனாதிபதி வேட்பாளர் ஒரு அஞ்சலி செய்திருப்பாரா? எங்களுடைய உறவுகளை அவர்கள் ஒரு சாதாரண மக்களாக, மனிதர்களாக கூட மதிக்கவில்லை, கணக்கெடுக்கவில்லை என்றது என்னுடைய குற்றச்சாட்டு.
நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்கிற பிரதிநிதி எங்களுக்கு விசுவாசமாகவும், எங்களுடைய இனத்துக்கு விசுவாசமாகவும், எங்களுடைய தாயகத்துக்கு விசுவாசமாகவும், நேர்மையானவராகவும், ஒரு நல்ல தமிழ் தேசியவாதியாகவும் இருக்க வேணும் என்றதுல வெகு கவனமாக இருங்கோ. வெறுமன திறமை மட்டும் உதவாது. இப்படியான கொள்கை பற்றுறுதியும் மிக மிக அவசியம்.
உணர்வில்லாத திறமையும் திறமை இல்லாத உணர்வும் எங்களுக்கு ஒரு காலமும் பயன்படாது. இந்த நாட்டுல யுத்தமே நடக்காட்டி யோசிச்சு பாருங்க, இந்த எங்களுடைய இந்த அறிவெல்லாம் எதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும்? ஒட்டுமொத்தமாக இந்த தீவின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த தீவு எப்படிப்பட்ட ஒரு மிகவும் பலம் பொருந்திய நாடாக இருந்திருக்கும். இந்த தீவை எங்களை போல் காதலித்தவர்கள் யாருமே இல்லை. நாங்கள் சொல்ற அபிவிருத்தி என்றது ஒவ்வொரு தமிழ் மகனும் தற்சார்போடு தன்னிறைவோடு இருக்கக்கூடிய அபிவிருத்தியாக இருக்க வேணும், இருக்கணும். கூடவே இருந்து அவர்களை வளர்த்த எங்களுக்கே நன்றி கடன் இல்லாத, விசுவாசம் இல்லாதவர்கள் வெளியிலே இருக்கிற மக்களுக்கு எப்படி விசுவாசமாக இருக்க முடியும்? நவீனத்துவ தமிழ் தேசியவாதம், the modernized Tamil nationalism என்கின்ற ஒரு சொல்லை இந்த அரசியல் அரங்குக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் நாங்கள் தான் என்பதில் எங்களுக்கு என்றைக்கும் பெருமை உண்டு. நவீனத்துவ தமிழ் தேசியவாதம் என்கின்ற வசனத்தை, சொல்லை இந்த அரங்கிலே, இந்த தமிழ் தேசிய அரங்கிலே கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தியவர்கள் நாங்கள் தான். தியாகங்களுக்கு மேலாக கொண்டு வந்து எங்களுடைய கைகளிலே தரப்பட்ட லட்சியத்தை தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் பொருளாதாரத்துக்கு பின்னால் ஓட முடியாது. இந்த லட்சியங்களை தூக்கி எறிந்துவிட்டு கல்வி வசதி என்பதற்கு பின்னால் ஓட முடியாது. எனவே தன்னாட்சி, தற்சார்பு, தன்னிறைவு, இந்த மூன்று சுலோகங்களையும் கொண்டு நாங்கள் மக்களுக்கு முன்னால் வருகிறோம். எனவே இளைஞர்களாகிய எங்களுக்கு நீங்கள் மாற்றம் என்று உண்மையிலே ஒன்றை நிகழ்த்த விரும்பினால் எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடிபணிவது பரம்பொருளது படியில கலை மகளது கலை திறப்பசி படியில சகுனிகளது பகடைகள் பல மருங்கில வழிமுறைகளை வகுத்தது வழி நடுவில தடைகள் பல கடந்து என் தலைவன் வழி நடந்து என் இனத்தின் பலம் அறிந்து இனி வருவேன் நான் எழுந்து. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் இடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட டட்ட சத்தம் கேக்.